பொண்ணுக்குரிய பரிமாணம் அதிகாரம் வசனங்கள் ஒன்று முதல் பதிமூணு முடிய நான் மனுஷன் பாசைகளையும் தூதர பாஷைகளையும் பேசினாலும் அன்பை எனக்கு நான் சத்தம் எழுகிற வெண்டலம் போலவும் மோச எழுகிற கைத்தளம் போலவும் இருப்பேன் நான் தீர்க்க தரிசன வரத்தை உடையவனாய் இருந்து சகல ரகசியங்களையும் சகல அறிவையும் அறிந்தாலும் மலைகளை பேர்க்கத்தக்க விசுவாசம் உள்ளவனாய் இருந்தாலும் அன்பை எனக்கு நான் ஒன்றும் இல்லை எனக்கு உண்டான யாவற்றையும் நான் அன்னதானம் பண்ணினாலும் சரிரத்தை சுட்டைக்கப் பாடுதுக்காக கொடுத்தாலும் அன்பி அனைக்கிறார் தால் நாம் உன்றும் இல்லை அன்பு நீய சாந்துவும் தயவும் உள்ளது அன்புக்கு பொறாமை இல்லை அன்பு தன்னை புகழாது இரும் அப்பாயிராது அயக்கமானதை செய்யாது தற்கொழிவை நாடாது சினம் அடையாது தீங்க நினையாது அந்நியாயத்தில் சந்தோஷப்படாமல் சத்தியத்தில் சந்தோஷப்படும் சகலத்தையும் தாங்கும் சகலத்தையும் விசுவாசிக்கும் சகலத்தையும் நம்பும் சகலத்தையும் சகிக்கும் அறிவா ஒரு காலம் ஒழியாது அன்பு ஒரு காலம் ஒழியாது அறிவானாலும் தீர்க்கதர்சனாலும் ஒழிந்திருப்போம் அறிவா பாசைகளானாலும் ஒழிந்திருப்போம் அறிவானாலும் ஒழிந்திருப்போம் நம்முடைய அறிவு குறைவுள்ளது உள்ளது தீர்க்கதர்சனம் சொல்லுதலும் குறை உள்ளது போது குறைவானது ஒழிந்திருப்போம் நான் குழந்தையா இருந்தபோது போது போல பேசினேன் குழந்தையைப் போல சிந்தித்தேன் குழந்தையைப் போல யோசித்தேன் நான் புருஷனான போதோ குழந்தை கேட்டவர்களை ஒழித்து விட்டேன் இப்பொழுது கண்ணாடியிலே நிழலாட்டமாய் பார்க்கிறோம் அப்பொழுது முகமுகமாய் பார்ப்போம் இப்பொழுது நான் குறைந்த அறிவுள்ளவன் அப்பொழுது நான் அறியப்பட்டிருக்கிறபடியே அறிந்து கொள்வேன் இப்பொழுது நம்பிக்கை விசுவாசம் நம்பிக்கை அன்பு இம்மூன்றும் நிலைத்திருக்கிறது இவைகளில் அன்பே பெருகியது